கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, பெருமகிழ்வோடும் நன்றி பெருக்கோடும் ஆண்டவர் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். பத்து நாட்களாக நாம் மிக விமரிசையாக கொண்டாடிய நமது பங்கின் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் திருநாள் நிறைவில் இந்த திருநாட்கள் வழியாக கடவுள் நமக்கு கொடுத்த எல்லா அருள் வரங்களுக்காக நன்றி செலுத்தும் மனநிலையோடு அந்த மகிழ்ச்சி நிறைவில் ஆண்டவர் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். இங்கு கூடியிருக்கிறவங்கள் அனைவருக்கும் இந்த வேளையில் திருநாள் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஹாப்பி ஃபீஸ், ஹாப்பி ஃபீஸ், திருநாள் வாழ்த்துக்கள். உங்களை எல்லாம் திருப்பலி வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா எல்லாம்? ரெண்டு மூணு மாதம் ஆச்சு எல்லாரையும் பார்த்து. ரொம்ப சந்தோஷம். கடவுளுடைய பிள்ளைகளாக கூடி வந்திருக்கிறோம். திருவிழா என்றாலே மகிழ்ச்சியும் ஆனந்தமும் என்று நானும் உணர்ந்திருக்கிறேன். நேற்று கூட தஞ்சாவூர் மறை மாவட்டத்தில் சிதம்பரம் அருகே பாளையங்கோட்டை என்கிற ஒரு மறைவட்ட மையம் இருக்கிற கிராப்பட்டி போல ஏராளமான மக்கள் வாழக்கூடிய ஒரு பங்கு ஜெபமாலை மாதாவின் திருநாளை கொண்டாடினார்கள். அத்தனை உற்சாகமாக அத்தனை ஆனந்தமாக கிராமப்புறத்து மக்கள் கொண்டாடியது வியப்பாக இருந்தது. ஏறக்குறைய அதே மனநிலையோடு பெருமகிழ்வோடு குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் திருநாளை கொண்டாடி மகிழும் கடவுளுடைய பிள்ளைகளாக அவர் திருமுன் கூடி வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் திருவிழா கொண்டாட ஏராளமான காரணங்கள் இருந்தாலும் ஒரு வழக்கமான கொண்டாட்டம் அல்லது பாரம்பரியம் பாரம்பரியம் மிகுந்த அந்த பங்கில் தவறாமல் கொண்டாட வேண்டும் என்று நாம் நினைத்தாலும் கூட அவசியமாக மூன்று நோக்கங்கள் இது போன்ற திருவிழாக்களுக்கு இருக்க வேண்டும் என கருதுபவன் நான். ஒன்று, எப்படி நாம் ஊர்கூடி தேர் இழுக்கிறோமோ அதுபோல ஊர்கூடி கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாட்கள் இத்திருநாட்கள். கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக, குறிப்பாக கடந்த திருவிழா காலம் முதல் இந்த திருவிழா நாட்கள் வரை நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் பங்கு இறை சமூகத்திற்கும் இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்காக மனம் நிறைந்து நன்றி செல்லக்கூடிய அருளி நாட்களாக அவை அமைகின்றன. கடவுள் அப்படி என்ன எங்களுக்கு பெரிதாக செய்து விட்டார், எதற்காக அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைப்பீர்களானால் புனித பவுலடியாரின் வார்த்தைகளை நினைவுபடுத்துகிறேன். திருத்தூதர் பணிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் பவுலடியார் சொல்லுவார், ஆண்டவரே, நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மிலேதான், உம்மாலேதான், உமது அருள் பராமரிப்பிலேதான். ஆக நாம் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் எல்லாமே அந்த கடவுளது அருளால் என்று உணர்கிற போது இந்த வாழ்க்கை கடவுள் கொடுத்த கொடை என்பதை உணர்கிற போது, இந்த வாழ்வில் நம்முடையது என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அனைத்தும் அந்த கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் என்று உணர்கிற போது அந்த கடவுளுக்கு கைகூப்பி நன்றி செலுத்துகிறோம், மனம் நிறைந்து நன்றி செலுத்துகிறோம். குடும்பங்களாக, பங்கு இறை சமூகமாக ஒன்று கூடி அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைந்திருக்கின்றன. இரண்டாவது, நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தை நாம் தூசி தட்டி பழுது பார்த்து அதை முறைப்படுத்தி அதில் ஆழப்படக்கூடிய நாட்களாக இருக்கின்றன. பத்து நாட்கள் நாம் கேட்ட சிறப்பு மறையுரைகளை எல்லாம் நம்முடைய விசுவாசத்தை புதுப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்பட வேண்டும். ஆக விசுவாசத்தில் ஆழப்படுகிறோம். நான் வழக்கமாக பங்கு மக்களிடம் பேசுகிற போது சொல்லுவது உண்டு, நமது முன்னோரும் பெற்றோரும் நமக்கு கொடுத்து விட்டு போன மிகப்பெரிய சொத்து ஒரு அழகிய வீடு, வங்கியில் பணம், நகை நட்டு, சொத்து சுகம் என்பது மட்டுமல்ல, அதையும் தாண்டி அவர்கள் கொடுத்து விட்டு போன மிகப்பெரிய சொத்து நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கை, நம்முடைய கத்தோலிக்க விசுவாசம். இந்த நம்பிக்கையை அவர்கள் நமக்கு கொடையாகவே கொடுத்தார்கள், நம்மை கேட்காமலே கொடுத்தார்கள் திருமுழுக்கின் போது இந்த நம்பிக்கையை. ஆக இந்த கத்தோலிக்க நம்பிக்கையில் உறுதியாக நிலைத்திருப்பதற்கான ஒரு அழைப்பு இந்த திருநாள் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் கொண்டிருக்கிற கத்தோலிக்க நம்பிக்கை தான் ஒரு பங்கு இறை சமூகமாக நம்மை ஒன்று சேர்க்கிறது. ஒரே நம்பிக்கையை கொண்டிருக்கிறோம், ஒரே ஆவியாரின் அருளை பெற்றிருக்கிறோம், ஒரே திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இரண்டாம் வாசகத்தின் கடைசி வாக்கியம் அதை நமக்கு சொல்லுது. எல்லா மாந்தருக்கும் உயிர் முதல் ஒன்றே, அது கடவுளின் உயிர் மூச்சு. அப்படித்தான் விவிலியம் சொல்லுகிறது. கடவுள் மனிதனை ஆதாமை படைத்த போது அவனது நாசிகளில் தமது உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவனானான். ஆக எல்லா மனிதர்களும் ஓடுவது அந்த கடவுளது உயிர் மூச்சு என்று உணர்கிற போது எல்லா மாந்தரும் சகோதர சகோதரிகளே. ஆகவே தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்தின் ஆசிரியர் சொன்னார், இவ்வுலக மாந்தர் அனைவரையும் தம்முடைய சகோதர சகோதரிகள் என்று அழைக்க இயேசு வெட்கப்படவில்லை. நாமும் அப்படி அழைக்க அழைக்கப்படுகிறோம் பிரியமானவர்களே. மூன்றாவது, நமது குடும்ப உறவுகளை, நமது சமூக உறவுகளை, பங்கு இறை சமூகம் என்கிற முறையில் வரக்கூடிய எல்லா உறவுகளையும் ஆழப்படுத்திக் கொள்ளக்கூடிய காலம் இந்த காலம். கிறிஸ்துமஸ் கூட ஒரு நாள் தான் கொண்டாடுகிறோம். புத்தாண்டு ஒரு நாள் வந்து மறைந்து போகிறது. ஈஸ்டர் கொண்டாட்டம் கூட மூன்று நாட்கள் மட்டும்தான். இந்த ஆண்டு திருநாட்கள் மட்டும்தான், பங்கு திருநாட்கள் மட்டும்தான் பத்து நாட்களாக நாம் கொண்டாடக்கூடிய ஒன்று. ஆக இது நம்மை கடவுளுடைய பிள்ளைகளாக ஒன்று சேர்க்கிறது. கடவுளுடைய அருளால் நம்மை எந்நாளும் நல்ல குடும்பங்களாக இறை சமூகமாக வாழ கடவுளது அருளை மாசி நிரம்ப கொடுத்து மகிழக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைந்திருக்கின்றன பிரியமானவர்களே. ஆக இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மூன்றுமே நம்மில் நிறைவேறி இருக்கிறது. ஊரு கூடி கடவுளுக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோம். நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தை புதுப்பித்து ஆழப்படுத்தி இருக்கிறோம். குடும்ப உறவுகளை, சமூக உறவுகளை, பங்கு இறை சமூக உறவுகளை புதுப்பிக்கும் நாட்களாக இந்த திருநாட்கள் அமைந்திருக்கின்றன. அந்த கடவுளுக்கு நன்றி, அந்த கடவுளுக்கே மாட்சி என்று உணர்கிறோம்.
இன்று இந்த புனிதையை குறித்து சில சிந்தனைகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். திரு அவையில் எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை, வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புனிதை இந்த புனிதை. இருபத்து நான்கு ஆண்டுகள் தான் இந்த உலகில் வாழ்ந்தவர். பதினைந்து வயதில் துறவு இல்லத்திற்கு சென்று ஒன்பது ஆண்டுகள் துறவியாக இருந்து இருபத்து நான்கு ஆண்டுகள் ஊரறியா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போனவர். நான்கு சுவர்களுக்குள் தனது வாழ்வை முடித்து கொண்ட ஒரு புனிதை. அவர் புனிதரான போது அப்போதைய திருத்தந்தை பத்தாம் பயஸ் சொன்னதாக வாசித்திருக்கிறேன், She is the greatest saint of our modern times என்று. நமது நவ நாகரிக காலத்தின் ஒரு புது யுகத்தின் மிகப்பெரிய புனிதையாக இவர் இருக்கிறார் என்று. திரு அவை அவரை கீழை நாடுகளுக்கான, வேதபோதக நாடுகளுக்கான துணை பாதுகாவலி, மறைபரப்பு நாடுகளின் துணை பாதுகாவலி என்று அழைத்த போது எல்லோருடைய புருவமும் உயர்ந்தது. அப்படி என்ன செய்து விட்டார்? பாதுகாவலர் பிரான்சிஸ் சவேரியார் என்றால் அவருக்கு இணையாக அவர் எதை பெரிதாக செய்துவிட்டார், எதற்காக திரு அவை அவரை துணை பாதுகாவலி என்று அழைத்து மகிழ்கிறது என்று வியந்தார்கள். ஆனால் தமது அன்றாட வாழ்வில் ஜெபங்களால், அன்றாட வாழ்வில் தான் செய்த சிறு சிறு தியாகங்களால் நற்செய்தி பணியை தூக்கி நிறுத்தியவர் அந்த புனிதை. அவர் செய்த செயல்கள் எல்லாம் சிறு வழி, சிறிய பாதையில் கடவுளுடைய பிள்ளையாக, கடவுளின் அழகிய மலராக வாழ வேண்டும் என்று விரும்பிய ஒரு பெண்ணாக பார்க்கிறோம். திரு அவை அவரை இயேசுவின் சிறுமலர் என்றே அழைக்கிறது. இயேசுவின் கரங்களில் இருந்த ஒரு அழகிய பூவாக தனது வாழ்வை அமைத்து கொண்ட ஒரு புனிதையாகவே அவரை பார்க்கிறோம். இந்த உலகம் பெரிய காரியங்களை பார்த்து வியக்கும். இந்த உலகம் பெரிய மனிதர்களை பெரிதாக பார்த்து அவர்களை கண்டு வியக்கும். ஆனால் கடவுள் மிக சாதாரண மனிதர்களை, சிறியவர்களை, குழந்தைகளை அரவணைத்துக் கொள்ளுகிறார். அதை பெரிதாக நினைக்கிறார், தமக்கு உகந்தவர்களாக அவர்களை கருதுகிறார் என்பதை வா இன்றைய நற்செய்தி வாசகத்தில் தந்தை மைக்கேல் அவர்கள் வாசிக்க கேட்டோம். சிறு குழந்தைகளை அழைத்து அரவணைத்த இயேசு இந்த சிறு குழந்தைகளைப் போல அந்த இறையாட்சி ஏற்றுக்கொள்ளக்கூடிய எவரும் இந்த இறையாட்சியில் பெரியவரே. ஆக முழுக்க முழுக்க அந்த கடவுளை சார்ந்து எளிய உள்ளத்தோடு அந்த கடவுளுக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்து வாழக்கூடிய அந்த மனநிலை குழந்தையின் மனநிலை எனில், அத்தகைய குழந்தையின் மனநிலையை கொண்டிருந்த ஒரு பெரும் புனிதையாக இந்த குழந்தை தெரேசாவை திரு அவை என்றுமே பாராட்டுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகில் கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் கூட மிக எளிதாக எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி, இந்த உலகத்தை மீட்க விரும்பிய கடவுள் தம் மகனை ஒரு சிறு குழந்தையாக, ஒரு பலவீனமான குழந்தையாக, தன் எல்லா தேவைகளுக்கும் தன் தாயை தந்தையை சார்ந்திருக்க வேண்டிய ஒரு குழந்தையாக அனுப்ப வேண்டும். ஏன் இந்த ஒரு அடையாளத்தை கடவுள் கொடுத்தார் என்று. அதே போல இந்த உலகம் கேட்கும், இந்த உலகத்துக்கு மீட்பு கொடுக்க விரும்புகிற கடவுள், விடுதலை அளிக்க விரும்புகிற கடவுள் ஏன் வேறு வகையில் கொடுத்திருக்க வேண்டாமா? அத்துணை ஒரு அவமானமான சாவுக்கு தனது மகனை உட்படுத்தி தான் அந்த சிலுவை வழியாகத்தான் இந்த உலகத்துக்கு மீட்பு கொடுக்க வேண்டுமா? புனித பவுலடியார் அதற்கான பதிலை சொல்லுவதாக பார்க்கிறோம். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இறைவார்த்தைகளில் வாசிக்கிறோம். கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார் என்று. இந்த புனிதை அத்தகைய ஒரு பாடத்தை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பிரியமானவர், நான் உணர்வேன், பாறை வலிமையுடையதா? அந்த பாறையையும் பிளக்கச் செய்து ஒரு செடியாக கொடியாக மரமாக வளரக்கூடிய அந்த விதை வலிமையுடையதா? உலகம் பாறையை வலிமையுடையது என்று சொல்லும், கடவுள் அந்த விதை வலிமையுடையது என்று சொல்லுகிறார். பாறையின் மீது எறும்புகள் சாறை சாறையாக ஊர்ந்து பாதை அமைப்பதை பார்க்கிறோம். பாறை வலிமையுடையதா, எறும்பு கூட்டம் வலிமையுடையதா? எறும்பு கூட்டம் வலிமையுடையது என்று கடவுளும், பாறை தான் வலிமையுடையது என்று உலகமும் பார்க்கிறோம். கடவுள் மிக சாதாரண இந்த உலகம் மடமை என்று கருதுபவற்றை, இயலாதவர்கள் என்று கருதுபவர்களை எல்லாம் தமக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கினார் என்பதே இந்த புனிதை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெரிய வாழ்க்கை பாடம். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் த தியாலஜி ஆஃப் ஸ்மால்னஸ் என்று பேசுவார்கள், அல்லது தியாலஜி ஆஃப் லிட்டில் திங்ஸ் என்று நமக்கு முந்தைய திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்களும் பேசுவார்கள். ஆக கடவுள் சிறியவற்றின் கடவுளாக இருக்கிறார். இயேசு அந்த இறையாட்சிக்கான உதாரணங்களாக காட்டியதெல்லாம் சாதாரண சாமானிய மனிதர்களின் மிக இயல்பான சாதாரண செயல்பாடுகள் என்று சொல்லுவார். அது கடுகு விதையாக இருக்கிறது, கண்ணுக்கு புலப்படாத புளிப்பு மாவாக இருக்கிறது. அந்த சாதாரண சாமானியர்களை, மிக சிறியோராகி அவர்களை தமது இறையாட்சியின் பெரும் பங்காளிகளாக்கினார் என்று பேசுவார். அதே போல அருந்ததி ராய் எழுதிய அந்த புத்தகத்தின் தலைப்பு எனக்கு பிடிக்கும், the God of small things என்று. ஆக புக்கர் பரிசு வாங்கிய அந்த மலையாள எழுத்தாளர் எழுதிய அந்த புத்தகத்தின் அந்த பெயர் எனக்கு பிடிக்கும், காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ். கடவுள் பெரிய மாபெரும் காரியங்களை பாராட்டி மகிழ்பவர் அல்ல, நாம் செய்யக்கூடிய சிறு சிறு செயல்பாடுகள், அந்த அன்பு செயல்பாடுகள், கரிசனையும் கனிவு மிகுந்த அந்த செயல்பாடுகள் கடவுளுக்கு ஏற்புடையவையாக இருக்கின்றன. பெரிய மனிதர்கள் வேண்டாம் என்பதல்ல, பெரிய மனிதர்கள் பெருமைக்குரியவர்கள் என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்களெல்லாம் இந்த உலகத்தில் வானத்தில் தோன்றி மறையக்கூடிய விசித்திரமான நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஆனால் இந்த உலகம் வாழ்வது என்பதெல்லாம் மிக சாதாரண சாமானிய மனிதர்களின் எவருக்கும் தெரியாமல் அவர் வடிக்கக்கூடிய வியர்வையும் கண்ணீரும் அந்த இரத்தமுமே என்பதை உணர்ந்திருக்கிறேன். ஆக சாதாரண மனிதர்களை கடவுள் மேன்மைப்படுத்துகிறார். இந்த உலகம் ஒரு பொருட்டாக கருதாதவர்களை எல்லாம் கூட அந்த கடவுள் மேன்மைப்படுத்தி அழகு பார்க்கிறார் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு திருநாளாக இந்த திருநாள் அமைகிறது. பிரியமானவர்களே, இவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடங்களாக ஒரு இரண்டை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்த அருள் சகோதரியிடம் நான் பார்த்து வியந்த மிகப்பெரிய ஒரு பண்பு, அவரிடம் விளங்கிய அந்த மகிழ்ச்சி. ஆன்மாவின் கதை, the story of a soul என்கிற அவரது புத்தகத்தில் அந்த சுயசரிதையில் அடிக்கடி அவர் குறிப்பிடக்கூடிய வார்த்தை, அவருக்குள் எப்போதுமே மிகுந்திருந்த அந்த மகிழ்ச்சி. துறவு இல்லங்களில் இந்த காலங்களிலே பெரிய வசதி இருக்காது, அந்த காலத்தில் என்ன வசதி இருந்திருக்க போகிறது? ஆக வசதி கொடுக்கக்கூடிய பொருட்களோ காசு பணமோ உடைமையோ உறவுகளோ எதுவும் இல்லை என்கிற நிலையிலும் முழுமையாக ஒரு மனத்துறவும் பொருள் துறவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த பெண்மணி அத்துணை மகிழ்ச்சியாக வாழ்ந்தாரெனில் அதற்கான காரணம் எதுவாக இருக்கும்? திருப்பாடல் முப்பத்தி ஏழு நான்கில் வாசிக்கிறோம், ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் இதயத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், தனது மகிழ்ச்சிக்கான ஒற்றை காரணமாக, ஒரே காரணமாக அந்த கடவுளை கண்டு அந்த கடவுளின் ஒரு பிள்ளையாக, கடவுளின் மகளாக, இயேசுவின் சிறு மலராக தனது வாழ்வை அமைத்து கொண்டவர். இயேசு தம் சீடர்களுக்கு கொடுப்பதாக இரண்டு வாக்குறுதி. ஒன்று, இந்த உலகம் தர முடியாத அமைதி. இன்னொன்று, இந்த உலகில் யாரும் நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாத மகிழ்ச்சி. அந்த அமைதியையும் அந்த மகிழ்ச்சியையும் நிரம்ப கொண்டிருந்த ஒரு அற்புதமான பெண்மணியாக இவரை பார்க்க முடியும். இரண்டாவது, இவரிடம் விளங்கிய அந்த மன நிறைவு, மன நிறைவு போதும் என்கிற ஒரு மனநிலை. புனித பவுலடியாரும் கூட தனது வாழ்வில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக, நெருக்கடியாக, கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழு முதல் உள்ள இறை வார்த்தைகளில் பேசுவார். தனக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த குறையை நீக்குமாறு கடவுளிடம் மூன்று முறை மன்றாடி பார்த்தேன். அந்த கடவுள் கொடுப்பதாக இல்லை, கொடுக்காமலும் கூட போயிருக்கலாம். ஆனால் என்னை பார்த்த அந்த கடவுள் சொன்னார், எனது அருள் உனக்கு போதும் என்று சொன்னார்.
என்று சொல்லுவார் புனித பவுலடியார். இந்த புனித எப்படிப்பட்டவரெனில், கடவுள் பார்த்து இவரை சொல்லியிருக்க தேவையில்லை, இந்த பெண்மணியை கடவுளை பார்த்து சொல்லியிருப்பார், உனது அருள் எனக்கு போதும் ஆண்டவரே, உனது அருள் எனக்கு போதும், கூடுதலாக எதையும் கேட்கவில்லை, இந்த வாழ்வை தாண்டி எதையும் நான் விரும்பி ஆசைப்படவில்லை, இந்த வாழ்வு போதும், உனது அருள் போதும், உனது அருள் பராமரிப்பு போதும், இந்த மகிழ்ச்சி மனநிறைவும் எனக்கு போதும் என்று மனநிறைவோடு வாழ்ந்த ஒரு பெண்மணியாக பார்க்கிறோம். மூன்றாவது, இந்த பெண்மணி பெரிய காரியங்களை சாதித்தவர் அல்ல, அன்றாட வாழ்வில் அன்றாட வாழ்வில் மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழ்ந்தவர். துறவிகளிடம் கேட்டால் தெரியும், ஒரு மடத்தில் வாழுகிற போது அது எத்தகைய சவால்களை தங்களுக்கு கொடுக்கிறது, எத்துணை சிரமங்களை தங்களுக்கு கொடுக்கிறது, ஒரு குழுவாக கூடி வாழுகிற போது அது எத்துணை காயங்களை ஏற்படுத்துகிறது, எத்துணை தருணங்கள் மனமும் வலிக்கக்கூடிய தருணங்களாக கடந்து போகின்றன என்பதை அவர்களும் உணர்ந்திருப்பார்கள். அந்த தருணங்களை எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர் சொல்ல வாசித்திருக்கிறேன். எதை செய்தாலும் அதை இயேசுவுக்காக செய்வதாக நினைத்து செய்யுங்கள், அந்த காரியம் மேலானதாக இருக்கும், நலமானதாக இருக்கும், பிறருக்கு நலம் பயப்பதாக இருக்கும், பிறருக்கு வாழ்வு கொடுப்பதாக இருக்கும். எதை செய்தாலும் இன்னொரு சகோதரனுக்கோ சகோதரிக்கோ செய்யவில்லை, இயேசுவுக்கே செய்கிறேன் என்று உணர்ந்து செய்யுங்கள், அது மேலானதாக இருக்கும் என்று சொல்லுவார். ஆக தனது அர்ப்பண வாழ்வின் அத்துணை சங்கடங்களையும் குழும வாழ்வின் அத்துணை சோதனைகளையும் தாண்டி அதை அத்தனையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு உவப்போடு வாழ்ந்திருந்த ஒரு நல்ல புனிதை நமது வாழ்வுக்கும் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. பிரியமானவர்களே, திரு அவை இந்த புனிதர்களை அல்லது அன்னை மரியாவை நமக்கு கொடுத்திருப்பது அவர்கள் நமக்கு பரிந்து பேசுகிறார்கள், கடவுளது அருளை பெற்றுக் கொடுக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் நமது வாழ்வுக்கு நல்ல ஒரு முன் உதாரணமாய், எடுத்துக்காட்டாய், முன் அடையாளமாய் இருக்க வேண்டும், இருக்கின்றார்கள் என்பதாலும் கூட இந்த குழந்தை தெரேசா நமக்கு அப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணம். ஆக சொல்லுவார்களே, the little good things are greater than the mighty ideals என்று சொல்லுவார். மிகப்பெரிய எண்ணங்கள் சிந்தனைகளை காட்டிலும் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு நல்ல காரியங்கள் அந்த கடவுளுக்கு ஏற்புடையவையாக இருக்கின்றன. பிரியமானவர்களே, இன்றும் கூட இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை பகுதியெல்லாம் குடும்ப வாழ்வு குறித்து பேசுகிறது. குடும்ப வாழ்வு குறித்து பேசுகிற போது திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி உச்சரிக்கப்படக்கூடிய வார்த்தைகளாக thanks இருக்கட்டும், I am sorry என்பது இருக்கட்டும், how can I help you என்பதாக இருக்கட்டும் என்று சொல்லுவார். மிக சாதாரண செயல்பாடுகள் கணவனுக்கும் மனைவிக்கும், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளிடையே, பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் இந்த நன்றி உணர்ந்த வார்த்தைகளாக, அன்பை பகிர்ந்து கொள்ளும் வார்த்தைகளாக, ஒருவர் மற்றொரு மீது கரிசனை கொண்டிருப்பதன் வெளி அடையாளமாக இந்த வார்த்தைகள் இருக்கிற போது அந்த குடும்ப வாழ்வை எத்துணை நேர்த்தியாக மேன்மையானதாக அமையும் என்பதை உணர்ந்து வாருங்கள் பிரியமானவர்கள். அத்தகைய வாழ்வுக்குத்தான் கடவுள் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த பெண்மணி, இந்த சிறுமலை தெரேசா நமக்கு அப்படித்தான் ஒரு முன்னுதாரணமாக இருந்து சென்றிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். எதை செய்தாலும் அதை அன்பு செயல்பாடாக செய்கிறோம். எதை செய்தாலும் அதை இயேசுவுக்காக செய்வதாக உணர்ந்து செய்கிறோம். அந்த வாழ்க்கை நமக்கு பிடித்து போகும். அந்த வாழ்க்கையே நலமிகு வாழ்க்கை, மகிழ்ச்சி மிகு வாழ்க்கை. அதை கடவுள் நம் அனைவருக்குமே கொடுக்கட்டும். இறுதியாக பிரியமானவர்களே, நமது பங்கு தந்தை விக்டர் அவர்களுக்கு மிக பிடித்தமான இறை வார்த்தை பலமுறை என்னிடம் சொல்லியிருக்கிறார். மீகா இறைவாக்கு நூல் ஆறாம் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. கடவுள் கேட்பதாக மீகா எழுதி வைத்திருக்கிறார். உன் கடவுள் உன்னிடம் வேறு என்ன எதிர்பார்க்கிறார்? பெருசா கடவுள் உன்னிடம் வேறு என்ன எதிர்பார்க்கிறார்? மூன்றே மூன்று காரியங்களை கடவுள் எதிர்பார்க்கிறார். ஒன்று, நேர்மையை கடைபிடி. இரண்டாவது, இரக்கம் காட்டுவதில் நாட்டம் கொள். மூன்றாவது, உன் கடவுளுக்கு முன்னால் தாழ்ச்சியோடு நட. இந்த மூன்று பண்புகளையும் இந்த புனிதையில் நானும் பார்க்கிறேன். ஆகவே சொல்லுகிறேன். மீகா இறைவாக்கிடம் சொன்ன வார்த்தைகளை மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கடவுளின் வார்த்தைகள் தான் அவை. வேறு என்ன எதிர்பார்க்கிறார் அந்த கடவுள் நம்மிடம்? நேர்மையை கடைபிடி. அந்த நேர்மையாக வாழ்ந்து நமக்கு பலனுள்ளதாக இருக்கிறதோ இல்லையோ, நமக்கு அது சாதகமோ பாதகமோ, காலையோ மாலையோ, இன்றோ நாளையோ, எப்போதும் எல்லா நேரங்களிலும் உண்மையை பேசி நேர்மையான பாதையில் நடப்பதற்கான ஒரு அழைப்பு இந்த கிறிஸ்தவ வாழ்வு. இரண்டாவது, இரக்கம் காட்டுவதில் நாட்டம் கொள். ஔவையார் சொல்லி வைத்திருக்கிறாரே, அறம் செய்ய விரும்பு என்று. அறம் செய்ய என்று சொல்லி போயிருக்கலாம், அறம் செய்ய விரும்பு என்று சொல்வார். அப்படியானால் ஆசைப்பட்டு செய், விருப்பத்தோடு செய், வற்புறுத்தலால் அல்ல, எவரையோ திருப்திப்படுத்துவதற்காக அல்ல, உனக்கு பட்டங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. அறம் என்பதால் அதை செய், நல்லது என்பதால் அதை செய். அடுத்தவருக்கு தேவை என்றால் வலிந்து போய் நீயாக போய் அந்த காரியத்தை செய், காயப்படுகிறவரை செய், காயப்பட்டாலும் செய் என்று நமக்கு சொல்லிக் கொடுப்பது இறை வார்த்தை. இரக்கம் கொள்வதில் நாட்டம் கொள், அறம் செய்ய விரும்பு, விரும்பி அறம் செய், நல்லதை செய் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய புனிதை இந்த புனிதை. மூன்றாவது, உன் கடவுளுக்கு முன்னால் தாழ்ச்சியோடு நட. இந்த உலகத்து பார்வையில் நாம் பெரியவர்களாக இருக்கலாம், எல்லாம் கற்றவர்களாக இருக்கலாம், எல்லாம் உடையவர்களாக இருக்கலாம். கடவுள் நமது உள்ளத்தையும் அறிந்து வைத்திருக்கிறார். நம் உள்ளத்து சிந்தனைகளை, உள்ளத்து உணர்வுகளை அறிந்திருக்கிறவர் கடவுள் மட்டுமே. அந்த கடவுளுக்கு முன்னால் தாழ்ச்சியோடு கடவுளுடைய பிள்ளைகளாக என்னாலும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு புனிதை. ஆக அன்புக்கும் தாழ்ச்சிக்கும் இயைந்து வாழக்கூடிய அந்த பண்புக்கும் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய இந்த சிறுமலர் நமது வாழ்வுக்கும் ஒரு அடையாளமாக இருக்கட்டும். இந்த நல்ல புனிதையின் பரிந்துரையில் வேண்டுதலில் இறைவன் உங்களை, உங்கள் குடும்பங்களை, நம் பங்கு இறை சமூகத்தை நிரம்ப ஆசிர்வதிக்கட்டும். கடவுள் எல்லா அருளும் ஆசையும் நிரம்ப பெற்றுக்கொண்ட பங்கு இறை சமூகமாக நீங்கள் எந்நாளும் வளர்ந்து சிறக்க இந்த திருநாளில் உங்களை வாழ்த்துகிறேன். கடவுள் நம்மை நிரம்ப ஆசிர்வதிப்பார். ஆமென்.